நிறைய பேர் பாருங்களேன், இதே போல தான் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை ஏதாவது சொன்னோம்னா மறுத்து பேசக்கூடியவங்களாவே இருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழம் சாப்பிட்டா சளி பிடிக்கும், இல்லைங்க அந்தந்த சீசனில் வர பழங்களை கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா, இல்லை இல்லை என் பசங்களுக்கு ஒத்துக்காது, நான் சாப்பிட்றது இல்லை அப்படின்னு பெரும்பாலானோட கருத்தாக இருக்குது. ஏன் இந்த பழம் சளி நேராக வருதா பாருங்களேன், வாய்க்கு தான் பழம் உணவு போகுது, வயிற்றுல ஜீரணம் பண்ணுது, அதுவும் விரைவாக செரிக்கக்கூடிய பழங்கள், அப்புறம் குடலுக்கு மழை வழியாக வெளியே போக போகுது. ஆனால் நுரையீரல் மூக்கு வழியாக தான் காற்று சுவாசிக்குது, ஆனால் சளி மூ நுரையீரலில் வருது. முதல்ல ஒரு விஷயத்தை விளங்கிக்கிங்க, இந்த பழத்தில் பிராணசக்தி உயிர் சக்தி அதிகம். சமைக்கிற உணவுல அந்த சக்தி குறைஞ்சிரும், சமைக்காத உணவுல எப்பயுமே அந்த சக்தி நிலை பெற்று இருக்கும். இந்த சக்தி உடல்ல கிடைச்சோன்னே நமக்கு பவர் கிடைச்சிருதில்ல உடல்ல, அந்த பவர் கிடைச்சோன்னே அந்த கழிவை நீக்கிறதுக்கு முற்படும் போது ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த சளி வெளியே வரும். அது வெளியே வர்றதுக்கு பதிலாக இந்த பழத்தினால தான் நோய் வந்துருச்சுன்னு அந்த சளியை நுரையீரலை தேக்கி வைப்பதற்கு மருத்துவம் செய்யணும். இது எப்படிங்க சரி? இதுவும் சிந்தனைக்காக.